இந்தியா முழுவதும் இன்னைக்கு மின்சாரம் கரண்ட் இருப்பதற்கு யார் காரணம்? சாதாரண மக்களும் மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சட்டத்தை போட்டவர் யார் என்றால் 1948இல் அண்ணல் அம்பேத்கர் தான் அந்த வேலையை செய்தார். அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது? யார் வீட்லயும் மின்சாரத்தின் அடிப்படையில் கரண்ட் இருக்கக்கூடாது, லைட் எரிய கூடாது என்று சொன்னது 1910இல் வகுத்த சட்டம். அதை தான் அம்பேத்கர் படிச்சார். படிச்சுட்டு பாக்குறாரு. அப்ப அவன் என்ன சொல்றான் தெரியுமா? எல்லாத்துக்கும் கரண்ட் கொடுக்கணும்னு இவர் சொல்லும் பொழுது அவன் சொல்றான், என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அப்படின்னா கரண்ட் பில்ல அதிகமா வாங்கினா என்னன்னு கேக்குறான். தங்க நகை கடையிலயும் கரண்ட் இருக்கு, கரண்ட் பில் வரும். நம்ம சாதாரண குடிசை வீட்டுக்கும் கரண்ட் இருக்கு, லைட் எரியும், கரண்ட் பில் வரும். ரெண்டுக்கும் ஒரே பில்லுன்னா ஒத்துக்குவோமா? ஒத்துக்குவோமா? அவனுக்கு வரும் 1.5 லட்சத்துல கரண்ட் பில் வரும். உன் குடிசை வீட்டுல ஒத்த லைட்டை போட்டு வச்சிருப்பான், ஒரே ஒரு லைட் இருக்கும், மிஞ்சி போனா 2-3 லைட் இருக்கும். அவனுக்கு இவனுக்கு ஒரே கரண்ட் பில் கொடுத்துடலாம் என்று அப்ப அவன் சொன்னான். அப்ப அம்பேத்கர் சொன்னாரு, ரெண்டா பிரிங்கன்னாரு. எப்படி? கடை வியாபாரத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய மின்சாரத்திற்கு தனி கட்டணம், வீடுகளுக்காக வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களுக்காக இருப்பவர்களுக்கு தனி கட்டணம். இப்படி நிர்ணயித்தவர் தான் பாபா சாஹேப் அம்பேத்கர். வேற வழியே இல்லாத ஏத்துக்கிட்டானுவோம். இன்னைக்கு கமர்ஷியல் கரண்ட் பில்லுன்னா அதிகம், பிசினஸ் பண்றவங்களுக்கு தெரியும். கமர்ஷியல் கரண்ட் பில்லுன்னா அதிகம், 9.75 லட்சம், ஏறக்குறைய 10 லட்சம் குடிசை வீடுகளுக்கு இலவசமாக கரண்ட் தமிழ்நாட்டில் மட்டும் போயிட்டு இருக்கு. அது யார் என்றால் 1948இல் எல்லா வீடுகளிலும் லைட் எரிய வேண்டும் என்று சட்டம் போட்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒத்த லைட் சர்வீஸ் 9.75 லட்சம் இருக்கு. 9.75 லட்சம் வீட்டுக்கும் இலவசமான மின்சாரத்தை கொடுத்தவர், சட்டத்தின் அடிப்படையில் அறிவார்ந்த அடிப்படையில் கொடுத்தவர் இந்த தலைவர் அம்பேத்கர் அவர்கள்.